ஒரு சில கேப்டன் மார்வலை நான் பார்த்துருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன், நான் நிஜத்தில் அனுபவமும் பட்டிருக்கேன். ஒரு ரூபா பாக்கெட்டு பிஸ்கெட்டு வாங்கு, ஒரு ரூபா பாக்கெட்டு பிஸ்கெட்டு கடலுக்கு வாங்கிட்டு போகலைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்த ஆட்கள். ஏ ஒரு ரூபா பிஸ்கெட்டுக்காண்டி ஒரு நாள் ஃபுல்லாமல் சாப்பிடாம இருந்துட்டு ஆஸ்பத்திரியில் போய் ஒரு லட்ச ரூபா கொடுக்க போறீங்களா? அட கேனத்தனமாக இல்லை ஒன்றும் அறிவுகள். நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில பேர் நான் அனுபவத்தினால சொல்கிறேன், கேள்விப்பட்டதுலையும் நான் அனுபவத்தினால என் கூட இருந்த கேப்டன்லையும் நான் என்னுடைய அனுபவத்தினால சொல்கிறேன். இந்த ஒரு ரூபா பாக்கெட்டு பிஸ்கெட்டு வாங்கிறேன்னு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு சம்பாதிக்கிறது எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு தான் கொடுக்க போகிறேன். அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்குன்னா உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். இது சாப்பிடாம இருந்தோன்னே ஒரு ரூபா பிஸ்கெட் வானத்துலேருந்து வந்து குதிக்க போகுது. கிறுக்கத்தனமாக யோசிச்சுக்கிட்டு
அப்படி சாப்பிடாம சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கு பிறகு ஊர்வல்லையும் கரையை வந்துக்கிட்டும் ஒவ்வொருத்தன்ட்டையும் போய் சொல்லி கொடுக்குறேன், எனக்கு சோறு பொங்கி தர மாட்டேங்கிறார்கள், என்னை பட்டினி போட்டு கொல்கிறார்கள். பட்டினி போட்டு கொல்றான் உன்னோட தீயை வச்சு கொளுத்தணும் கிறுக்க பயலுவ. இந்த மாதிரி உங்கள் அனுபவத்துலேயும் ஏதாவது கேப்டன் மார்வலை பார்த்துருந்தா அல்லது அவங்க ஏதாவது இந்த மாதிரி கோட்டைகள் பண்ணியிருந்தா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ நானும் தெரிஞ்சுக்கிடுவோம் இல்லையா, ஒரு வேளை நான் பார்த்த கேப்டன் மார்வல் தான் அப்படியா, இல்லைனாக்கி மற்ற கேப்டன் மார்வலும் அப்படி தான் இருக்காங்களான்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியணும் இல்லையா. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரியா?